ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, ஷடாசரணே, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் மனதினும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவில் சிவப்பு துணியில ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து நம்ம முடிஞ்சு வச்சோம் அப்படின்னா கட்டாயமா நம்மளோட வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு வந்து ஒரு பதிவு கொடுத்திருந்தோம். அது சம்பந்தமான கேள்விகளுக்கு விடையை பார்த்துருவோம் இந்த பதிவில். அது மட்டும் இல்லை, திருச்செந்தூருக்கு சென்று வந்தாலே நம்மளோட வாழ்க்கையில ஒரு திருப்பம் வரும். அது போல ரெண்டு குடும்பம் வந்து திருச்செந்தூர் போயிட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு எந்த மாதிரி தரிசனம்லாம் கிடைச்சது அப்படின்றத வந்து இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். அதனால பதிவை முழுமையா பாருங்க. முருகனோட அருளும் ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவும் நிறைஞ்சு இருக்க முருகன் அருள் புரியட்டும். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். உமான்ற சகோதரி வந்து சிவப்பு துணியில வந்து ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வச்சிருந்தாங்க. தொடர்ந்து ஒரு ஆறு வாரம் வந்து கோவிலுக்கு போய் அவங்க பேர்ல வந்து அர்ச்சனை செய்ததன் மூலமா அவங்களுடைய கடன் பிரச்சனைக்கும் ஒரு தீர்வும் கிடைச்சது. அது மட்டும் இல்லை, அவங்க திருச்செந்தூர் போறதுக்கான ஒரு வாய்ப்பும் அவங்களுக்கு அமைஞ்சது அப்படின்னு வந்து நம்ம ஒரு பதிவுல பார்த்தோம். அதை பார்த்ததும் ஒரு சில சகோதரிகள் கேட்டிருந்தாங்க, அது எப்படிமா அந்த சிவப்பு துணியில வந்து நம்ம ஒரு ரூபா நாணயம் முடிஞ்சு வைக்கிறது, என்ன மாதிரி செய்யணும், எப்படி செய்யணும், யார் பேர்ல அர்ச்சனை செய்யணும் அப்படின்னு ஒரு சில கேள்விகள் எல்லாம் வந்தது. அதனாலதான் சரி அதை ஒரு பதிவாக கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த பரிகாரம் யாரெல்லாம் செய்யலாம், எதற்காக செய்யலாம், அந்த அதே சமயம் அந்த பரிகாரம் எப்படி செய்யறது அப்படின்னு வந்து பார்ப்போமா. அதாவது தீராத கடன் பிரச்சனை இருக்குன்றவங்களும் செய்யலாம். இல்லை ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சிருக்கீங்க, என்ன என்னால் வந்து ஒரு கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறேன், அந்த கோவிலுக்கு என்னால் போகவே முடிய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த வேண்டுதல் நீங்கள் வந்து செய்யலாம். அதாவது செவ்வாய்க்கிழமை என்று தான் செய்யணும், செவ்வாய் ஓரையில தான் செய்யணும், சரிங்களா? ஒரு சிவப்பு துணி ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு ரூபாய் நாணயம் வந்து அதில் வைத்து முடி போட்டுருங்க. முடிச்சு போட்டு உங்கள் குலதெய்வத்தையும் உங்கள் பிள்ளையாரையும் மனசார வேண்டிக்கிட்டு, அதன் பிறகு முருகப்பெருமான மனதார வேண்டிக்கிட்டு உங்களோட கோரிக்கை என்னவோ நீங்கள் வந்து முருகன் பாதத்தில் வைத்து நீங்கள் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நம்ம வீட்லேயே, நம்ம வீட்டில் சாமி படம் இருக்கு இல்லையா, முருகர் படம், அங்கேயே நீங்கள் வந்து வச்சிருங்க. இது என்னன்னா கரெக்டாக நம்ம இது செவ்வாய்க்கிழமை செய்யணும் போது அன்னைக்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோவிலுக்கு போயிட்டு யார் பேரில் ரொம்ப கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கோ அவங்களோட பேரில் வந்து ஒரு அர்ச்சனை செய்யலாம். இது தொடர்ந்து ஆறு வாரம் நீங்கள் செய்யணும், சரிங்களா? ஆறு வாரம் தொடர்ந்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த காயின் கொண்டு போய் நீங்கள் ஏதாவது கோவில் உண்டியல்ல நீங்கள் போட்டுடலாம், சரிங்களா? தொடர்ந்து ஒரு ஆறு வாரம் போகணும். ஒரு வாரம் உங்களால் போக முடியலன்னா பரவாயில்ல, அதுக்கு அடுத்த வாரம் நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க, சரியா? இது நமக்கு கடன் பிரச்சனையும் தீர்த்து வைக்கும். யாராவது ஒருத்தவங்க வீட்டில் உடைய கிரகநிலைகள் அவங்களுக்கு சரியில்லை அப்படின்னாலும் அவங்களுடைய பாதிப்பும் வந்து வீட்டில் இருக்க எல்லாருக்குமே வந்து ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்கும், மன கஷ்டம் மன சங்கடத்தை வந்து உருவாக்கும்ன்றதுனால அதனால அவங்க பேர்ல வந்து கோவில் அர்ச்சனை செய்யறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் அவங்களோட நட்சத்திரம் என்னைக்கு வருது, மாதத்துல ஒரு முறை கட்டாயம் வரும் இல்லையா, அந்த நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு சொல்லி நீங்க அன்னைக்கு கூட நீங்க போயிட்டு பெருமாள் கோவில்ல இல்ல வந்து விநாயகர் பெருமான் கோவில்ல வந்து நீங்க அர்ச்சனை செய்துட்டு வர்றது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி நீங்க ஒரு ஆறு வாரம் செய்தாலே போதும், கட்டாயமா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். அதே சமயம் அதே சமயம் கிரக நிலைகளால் வரக்கூடிய கெடு பலன்களுமே வந்து நமக்கு படிப்படியே குறையதான் நீங்க வந்து கண் கூட பார்க்க முடியும். அதே சமயம் நம்ம வந்து ஏதாவது ஒரு கோவிலுக்கு, பெரிய கோயில்களுக்கு போகணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா நினைச்ச உடனே போக முடியல இல்லையா, ஏதாவது ஒரு கர்மா வந்து நமக்கு தடுக்கிற மாதிரி கையில பணம் இருந்தா கூட நமக்கு போக முடியாத சூழ்நிலைகள் எத்தனையோ வரும். அந்த மாதிரி பிரச்சனைகளுக்குமே வந்து இந்த அர்ச்சனை செய்யறதன் மூலயமா வந்து உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்குங்க. முயற்சி செய்து பாருங்க, சரியா?
திருச்செந்தூர் சென்று வந்தாலே திருப்பம் வரும். திருச்செந்தூர் போகிறதே மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமையுது. அதையும் தாண்டி நம்ம போயிட்டு வந்தோம் அப்படின்னா அதனுடைய நினைவு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு நம்மளை விட்டு நீங்கவே மாட்டேங்குது. ஐயனை பார்த்தது, அங்கே கோவிலுக்கு உள்ளே போனது, அந்த கடலில் குளிச்சது, நாழிக்கிணறுல குளிச்சது அப்படின்னு ஒரு ஒரு விஷயமும் நம்ம நினச்சி பார்க்க நினச்சி பார்க்க அவ்வளோ ஒரு பேரின்பமாக வந்து இருக்கு இல்லையா? அப்படி பேரின்பம் அடைஞ்சவங்களுடைய அனுபவங்களை வந்து நான் பதிவு மூலயமா சொல்றது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையாங்க? யாரோ ஒருத்தவங்க கோயிலுக்கு போயிட்டு வர்றதை பற்றி நான் சொல்கிறேன்றதுனால இதில் வந்து உங்களுக்கு ஆர்வம் இருக்கா இல்லையா அப்படின்னு நான் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எதனால வந்து நான் இந்த மாதிரி பதிவுகள் கொடுக்குறேன் அப்படின்னா, கட்டாயமாக நமக்கும் இந்த மாதிரி போகிறதுக்கான உண்டான ஒரு வாய்ப்பு வந்து முருகப்பெருமான் தருவார், நமக்கும் அற்புதங்கள் நடக்கும், நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறுன்ற உங்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்குன்ற ஒரு காரணத்தினால்தான் இது போன்ற பதிவுகள் நான் வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒருத்தவங்க கோயிலுக்கு போயிட்டு வந்த ஒரு அனுபவம்ன்றது ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு வகையான விதவிதமாக இருக்கிறதையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. சாதாரணமாக இப்போ கோயிலுக்கு போகிறோம், வரிசையில் நின்னோம், சாமியை பார்த்தோம், வந்தோம் அப்படின்னா இருக்கு. ஒவ்வொருத்தருக்குமே பலவிதமான அனுபவங்களும் வந்து கோயிலுக்கு போகும்போது உண்டா உண்டாகுது, நம்ம கண் கூட பார்க்க முடியுது. அதன் மூலியமா நமக்கு பயனுள்ள தகவல்களுமே கிடைக்குதுன்ற நம்பிக்கையில தான் வந்து நான் இந்த மாதிரி பதிவுகள் கொடுக்குறேன். அதனால உங்களுக்கு இந்த மாதிரி பதிவுகள் கொடுக்கறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்றதை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, இப்போ இந்த மாதிரி போயிட்டு வந்த சகோதரிக்கு, அதாவது நம்ம ஜெயலட்சுமி சகோதரிக்கு நடந்த அற்புதம் தான் பார்க்க போறோம். சகோதரிக்கு வந்து திருச்செந்தூர் போகணும்னு எல்லாருக்கும் கனவுன்ற மாதிரி இவங்களுக்குமே ஒரு கனவு தான். அதே சமயம் வந்து இவங்க இருக்கக்கூடிய ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் போகணும் அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் போயிட்டு வந்துடலான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் பக்கத்துலேயே இருந்தாலும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு நமக்கு தான் அமையாதுன்னுவாங்க. ஆனால் அவங்களுடைய மகன் பெரிய பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த நாள் வருது. பிறந்த நாள் முடிஞ்சாலும் நட்சத்திரம்னு ஒன்று வரும் இல்லையா, அது ரெண்டு நாள் கழிச்சு தான் வருது. அப்போ சகோதரிக்கு ஒரு எண்ணம் வருது, குழந்தையோட நட்சத்திர பிறந்த நாள் வருது, அன்று நம்ம வந்து திருச்செந்தூர் போய் முருகப்பெருமான் கோயிலில் குழந்தைக்கு வந்து ஒரு பேர் அர்ச்சனை வந்து செய்துட்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு இவங்களுக்கு தோணுது. கணவர் வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்த உடனே சொல்கிறாங்க, எங்க நம்ம திருச்செந்தூர் போயிட்டு ப பையன் பேரில் வந்து ஒரு அர்ச்சனை செய்துட்டு வந்தால் நல்லதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்த உடனே, உனக்கு என் மேலே ஏன் இவ்வளோ கோவமா தெரியலையே அப்படின்றார். ஏங்க இப்படி சொல்கிறீங்கன்னா, எத்தனை மணி நேரம் வரிசையில் நிற்கிறோமோ, என் மேலே உனக்கு என்ன கோவம், என்னை கொண்டு போய் அந்த கோவிலை லாக் பண்ணணும்னு நினைக்கிற அப்படின்னு வந்து அவர் கேட்டிருக்காரு. இல்லைங்க, குழந்தையோட பிறந்த நாள் நட்சத்திரம் வருது, அன்னைக்கு செய்ய அர்ச்சனை செய்யறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து இவங்க சொல்கிறாங்க. நம்ம பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலே போய் ஒரு அர்ச்சனை செய்துக்கலாமா, அங்கே போய் நம்மளால வரிசையிலலாம் நிற்க முடியாதுமா, நானே வேலைக்கு போயிட்டு வந்து ரொம்ப நொந்து போய் வரமா, என்னையாமா இன்னும் கஷ்டப்படுத்துற அப்படின்னு வந்து அவர் கேட்கிறார். இருந்தாலும் என் சகோதரிக்கு வந்து இல்லைங்க இல்லைங்க நம்ம போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும், தயவு செஞ்சு போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி சகோதரி வந்து கொஞ்சம் கணவரை வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரி உன் இஷ்டம், எத்தனை மணி நேரம் என்னை நிற்க வைக்க போறியோ தெரியலையே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் அவர் வந்து குடும்பத்தோட கிளம்பி இவங்க திருச்செந்தூர் போகிறாங்க. அவங்க போனது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாலை நேரம் ஒரு மூணு அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆனால் சகோதரி வந்து ஒரு முடிவோட தான் போயிருக்காங்க. என்னன்னா நம்ம பதிவுகளும் பார்க்குறாங்க, நியூஸ் சேனல் அது இதுன்னு பார்க்குறாங்க. என்னன்னா கட்டாயமாக வரிசையில் போய் நின்னா குறைஞ்சது ரெண்டு இல்லை ஒரு மூணு மணி நேரமாவது ஆகும் அப்படின்றது வந்து தெளிவாக சகோதரி வந்து மனசில் வச்சுக்கிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி குழந்தைங்களுக்கு போகும்போது சாப்பாடெலாம் வாங்கி கொடுத்து கூப்பிட்டு போகிறாங்க. பெரிய பையன் வந்து பார்த்திங்கன்னா நைன்த்து படிக்கிறாரு, சின்ன குழந்தை ஒன்று இருக்குது பொண்ணு. அதனால என்ன பண்ணுறாங்க, குழந்தைங்களுக்கு சாப்பாடெலாம் கொடுத்துட்டாங்க. அதை தாண்டி ரெண்டு மூணு பிஸ்கெட் பாக்கெட்டு, தண்ணி, ஏன்னா நம்ம வரிசையில் நிற்கும் போது தான் நம்ம பிள்ளைங்க பசிக்குதுன்னு சொல்லுவாங்களே, அதனால எந்த விதமான இடைஞ்சல்களும் பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சகோதரி என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் வந்து ரெடியாக ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிட்டாங்க. திருப்புகழ் புக்கு வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா எத்தனை மணி நேரம் நம்ம வந்து வரிசையில் நிற்போமோ, குடோனில் போடுவாங்களோ அப்படின்னு இதெல்லாம் வந்து மனசில் வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, ரொம்ப முன்னெச்சரிக்கையாக இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இவங்க வரிசையில் வந்து நின்னாச்சுங்க. இவங்க பொது தரிசனத்தில் தான் போகிறாங்க. வரிசையில் வந்து நின்னது தான் தாமதம். போகுது போகுது போகுது, உடனே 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 போய்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கு. இவங்க இவங்க கணவர்கிட்ட சொல்றாங்க, எங்க உண்மையிலேயே நம்ம வந்து கோயிலுக்குள்ள வந்து நின்றுட்டுமா, பாதி தூரம் வந்து நின்றுட்டுமா அப்படின்னு இவங்க மனசுக்குள்ள வந்து நினைச்சிட்டே இருக்கிறாங்க. இவங்க நினைச்சுக்கிட்டே இருக்கிறதுக்குள்ள கோயில் கருவறை பக்கத்துல வந்து நின்னாச்சு. அதாவது இவங்க வந்து வரிசையில நின்னதும் தெரியல, சாமி கிட்ட வந்ததும் தெரியல. அதுக்கேற்ற மாதிரி சாமி கிட்ட போய் நின்றோம், இவ்வளோ சீக்கிரம் வந்து உன்னை பார்க்க வச்சுட்டியே கடவுளே முருகா அப்படின்னு சொல்லி நன்றி மட்டும்தான் இவங்க சொல்றாங்க. மற்றபடி சாமியை நின்று பார்த்தா மாதிரி எனக்கு தெரியல. ஆஹ் எதுவுமே வந்து ஒரு உணர்வே நமக்கு வந்து புரிஞ்சிக்கவே முடியல. கடகடகடன்னு லைன்ல வந்தா மாதிரி நின்னுது. முருகா அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிடுது. அடுத்த செகண்டே இப்படி பிடிச்சி இப்படி இழுத்து தள்ளியாச்சு. அவ்வளோதான், சாமியை பார்த்து முடிஞ்சாச்சு. இவங்களுக்கு வந்து மனசு ஏற்றுக்கவே இல்லை. நாம் இப்படியெல்லாம் சாமி பார்த்துருக்க முடியாது, நம்ம எப்படியும் வரிசையில் ரொம்ப நேரம் நின்று இருக்கணும், கண்டிப்பாக ரெண்டு மூணு திருக்குறளாவது நம்ம படிச்சிருக்கணும், முருகா முருகான்னு அவர் உருகி நம்ம அவர் பார்க்கணும் அப்படின்னு இதெல்லாம் இவ்வளோ நம்ம முன்னெச்சரிக்கையாக நம்ம வந்துமே வந்து அவ்வளோ செகண்ட்ல நம்ம சாமியை பார்த்துட்டோம், அது நம்பவே முடியல. அடுத்த செகண்டே இப்படி பிடிச்சி இழுத்து தள்ளிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, சாமியை பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. இதை வந்து அவங்க மனசு ஏற்றுக்கவே மாட்டேங்குது. சரி, அதுக்கேற்ற மாதிரி அவங்க கணவர் என்ன சொல்றாருன்னா, எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் ரொம்ப நேரம் வரிசையில் நிற்போமா என்னமோன்னு பயந்துக்கிட்டே வந்தேன், நல்லபடியாக சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம், சரி வா நம்ம போவோம் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. மனசு வந்து சகோதரிக்கு ஏற்றுக்கவே இல்லை. அதே சமயம் அவங்க சாமி இவங்க வந்து பேசிக்கிட்டே அப்படியே சுற்றி வரும்போது மனசுக்குள்ளே வந்து ஒரு ஏக்கம் என்ன தோணுது அப்படின்னா, ஏன் முருகா என்னெல்லாம் பக்கத்தில் நிற்க வச்சுதான் எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்க மாட்டியா, உன் பாதத்தில் விழுந்த ஒரு பூ எங்களுக்கு கொடுக்க மாட்டியா அப்படின்னு வந்து இவங்க மனசுக்குள்ளே இவங்க ஒரு பக்கம் புலம்புறாங்க. அவங்க பையன் சொல்கிறான், அம்மா அம்மா நமக்கெல்லாம் அந்த சாமி பக்கத்தில் நிற்க வச்சு ஆரத்திலாம் காமிக்கிறாங்க, பூவெல்லாம் கொடுக்குறாங்க, இந்த மாதிரிலாம் நமக்குலாம் வந்து கிடைக்காதாம்மா அப்படின்னு வந்து புள்ள ரொம்ப ஏக்கத்தோட கேட்குது. அதுக்கு சகோதரி சொல்கிறாங்க, ஆமாப்பா கண்டிப்பாக அங்கெல்லாம் போனோம் அப்படின்னா பணம் வேணும், நீ நல்லா படி, படித்து பெரிய ஆளாவா, நிறைய கை நிறைய சம்பாதி, அப்போ நம்ம இந்த கோவிலுக்கு வந்தோம் அப்படின்னா பணம் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம சாமிக்கு பக்கத்துலேயே கூட நம்மளை நிற்க வைப்பாங்கப்பா, நீ கேட்குற அந்த மாலை பூ இதெல்லாம் கொடுப்பாங்க, நமக்கு கிடைச்சது இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சகோ சகோதரி வந்து பிள்ளைக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு வள்ளி அம்மாவையும் ஈஸ்வர பகவானையும் பார்த்துட்டு கொஞ்சம் தூரமாக அப்படி வெளியே வந்துட்டாங்க. இவங்களுக்கு தான் மனசு உள்ளுக்குள்ளே வந்து இவ்வளோ தூரம் வந்த செகண்டில் நம்ம சாமியை பார்த்துட்டு வந்துட்டுமே, இருந்தாலும் இன்னும் ஒரு தடவை போய் சரி இவ்வளோ தூரம் நம்ம வர்றதுன்னு முடிவாயிருச்சு, இந்த நூறுரூபா தரிசனம்னு ஒன்று சொல்கிறாங்க, அதில் அது போய் இன்னும் கொஞ்ச நேரம் நின்று சாமியை பார்த்துட்டு வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம். ரொம்ப தயங்கிக்கிட்டே வந்து அவங்க கணவர்கிட்ட கேட்குறாங்க, எங்க இந்த மாதிரி இந்த வரிசையில் போய் நின்று சாமியை பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா அவருக்குமே அந்த எண்ணம் வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது, சாமி சாமியை சரியாக பார்த்த மாதிரி அவருக்கு தோணலை. சரி வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குழந்தைங்களை பிடிச்சிக்கிட்டு இவங்க ஒரு வழிபாதை மாதிரி தெரியுது இவங்களுக்கு. கிடுகிடுன்னு அங்கே போயிட்டாங்க. யாரும் வரிசையில் யாரும் நின்னா நின்னா மாதிரி கூட தெரியல. அதனால இவங்க நேராக சாமி கிட்ட போகிற மாதிரி போயிட்டாங்க. பார்த்தா பார்த்தா ஒரு பெரியவர் ஒருத்தர் அங்கே இருக்கார். அம்மா என்னம்மா எங்கம்மா வரீங்க என்னம்மா வரீங்க அப்படின்னு வந்து அவர் கேட்குறாரு. இல்லைங்க சாமி, சாமி பார்க்கவே இல்லை, அதனால தான் சாமி பார்க்கணும்னு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க இவங்களுக்கு என்னன்னா பணம் கேட்டால் கூட கொடுத்துருவோம், நூறுரூபா தானே சரி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இவங்க வந்து அவர்கிட்ட சொல்கிறாங்க. அம்மா இது நூறுரூபா தரிசனமா, நீ பாட்டுக்கு உள்ளே போகிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாரு. பொது தரிசனத்தில் போனோம், சாமி சரியாவே பார்க்கல, அதனால தான் குழந்தைங்களை கூட்டிகிட்டு இன்னும் ஒரு தடவை பார்க்கலான்ட்டு வரோம் அப்படின்ற மாதிரி தயக்கத்தோடு இவங்க சொல்கிறாங்க. அவர் ஒரு நிமிஷம் இப்படி குழந்தைங்களெல்லாம் பார்த்துட்டு சரி போங்க உள்ளே போய் பாருங்க போங்க அப்படின்றார். அதாவது பணமே கேட்கல, நூறுரூபா டோக்கன் கொடுத்து போகக்கூடிய வருஷங்க அது. ஆனால் அவர் வந்து பணமே கேட்கவே இல்லை, இவங்க நாலு பேரையும் போங்க அப்படின்னு சொல்லிட்டார். இவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. கிடுகிடுன்னு போனால் வந்து இவங்களே நம்ப முடியல. ரெண்டாவது தரிசனம், அதுவும் நூறுரூபா தரிசனத்தில் வரோம், நம்மகிட்ட பணமும் கேட்கல, அதுவும் நேரடியாக வந்து சாமி முன்னாடியே நிற்கிற மாதிரி இருக்கு. என்ன சொல்றது? இவங்க சகோதரி ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்னன்னா சொன்னாங்க என்ன தெரியுமா, பழனியா இருக்கட்டும் திருச்செந்தூரா இருக்கட்டும், ஏன் இங்க மக்கள் வந்து இவ்வளோ கூட்டம் கூட்டமா வராங்க தெரியுமா சகோதரி?
அங்கே அந்த மண்ணில் நின்றுக்கிட்டு முருகா எனக்கு இந்த வேண்டுதல் நிறைவேறணும் முருகான்னு நம்ம நினச்சா நினச்ச மாத்திரத்துலேயே அது நடக்குது. அதனால தான் மக்கள் கூட்டம் கடல் அலையை போல் இங்கே வர்றதுக்கு காரணம் முருகனோட அருளும் ஆசீர்வாதமும் இந்த அளவுக்கு கை நிறைய அவர் கொடுத்து தான் நமக்கு அனுப்புகிறாரு. அந்த ஒன்றுக்காக தான் இவ்வளோ மக்களும் எவ்வளோ சிரமம் இருந்தாலும் ஐயனை பார்க்க ஓடி வர்றதுக்கு காரணம்.
நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அதை அங்கேயே திருச்செந்தூர் சக்கரவர்த்தி நிறைவேற்றி வைக்கிறாரு அப்படின்னாங்க. அது உண்மையா சத்தியமான உண்மையும் கூட. என்னன்னா இவங்க வந்து நிற்கிறாங்க, அப்போ வந்து முருகா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நிற்கிற நேரம் கொஞ்சம் நேரம் கிடைக்குது. கடற்கடன்னு திருப்புகழ் புக்கு எடுக்கிறாங்க. அவங்க வந்து ரெண்டு மூணு திருப்புகழ் எல்லாத்தையும் படித்து பாராயணம் பண்ணுறாங்க முருகன் முன்னாடியே. திருப்பு திருப்புகழ் படிக்கலன்றது எங்களுக்கு ஒரு குறையா இருந்ததுல, அதனால அந்த டைமிங்லேயே கடற்கடன்னு அவங்க திருப்புகழெல்லாம் படிக்கிறாங்க. நல்ல ஆரத்தி முருகப்பெருமானை ரொம்ப மனசார வேண்டி நல்லா வணங்கிக்கிறாங்க. மட்டும் இல்லை, இப்போ இவங்க கணவர் வந்து என்ன பண்றாருன்னா ஒரு ஐம்பது ரூபாய் எடுத்து, எது எப்படி இருந்தாலும் சாமியே நமக்கு வரம் கொடுத்தாலும் நமக்கு பூசாரி கொடுத்தாதான் நம்ம கையில் எதுவாக இருந்தாலும் வரும், சரின்னு ஒரு ஐம்பது ரூபாய் எடுத்து போடுறாங்க. ஏதோ கையில் வந்து சும்மா ஏதோ ஒரு பூவாவது கொடுத்தா சந்தோஷமா இருக்கும்ல, அதனால வந்து ஒரு ஐம்பது ரூபாய் வந்து தட்டில் போடுறாங்க. இவங்களும் அதை தான் நினச்சிட்டு இருக்காங்க, எது கொடுத்தாலும் சந்தோஷம் அப்படின்ற மாதிரி நிற்கிறாங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க, ரெண்டு முழம் அரளிப்பூ முருகன் பாதத்துலேருந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய, அப்போதான் முருகன் பாதத்தில் வச்சுருக்காங்க. அப்படியே தண்ணி தெளித்து வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ரெண்டு முழம் அரளிப்பூவை வந்து கொண்டு வந்து கையில் கொடுக்குறாங்க. ஒரு பூ கிடைக்குமா முருகா உன் பாதத்துல இருந்தது அப்படின்னு கேட்டால் ரெண்டு முழம் பூ செவ்வரளி பூ அவ்வளோ அழகாக கொண்டு வந்து கையில் கொடுக்குறாங்க. கண்ணீர் மல்க சகோதரி நன்றி சொல்லிட்டு பூவை கையில் வாங்குறாங்க. அப்போ அங்கே புள்ள ஒரு வார்த்தை சொல்கிறான், என்னன்னா, அம்மா முருகப்பெருமானோட ஆசீர்வாதம் நமக்கு நிறைஞ்சு கிடைச்சிருச்சுமா, நான் படித்து பெரிய ஆளாகி வந்தால் தான் இதெல்லாம் கிடைக்கும்னு நினச்சோம், ஆனால் இப்போவே நமக்கு இதெல்லாம் கிடைச்சிருச்சுன்னா முருகனோட கருணையே கருணை தானே அப்படின்னு வந்து அந்த புள்ள வாயாலே சொன்னாங்களாம். நிச்சயமாக அது உண்மைதானங்க.
காசு பணம் கொடுத்தாதான் என்னை நீ பக்கத்தில் நின்று பார்க்க முடியும் அப்படின்னு வந்து நினைக்காத, என்னுடைய கடைக்கண் பார்வை உன் மேலே பட்டாலே போதும், உனக்கு ராஜ அலங்காரத்தில் உனக்கு காட்சி கொடுப்பேன் அப்படின்னு வந்து அவங்க அந்த குடும்பத்துக்கே முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுத்துருக்கார்.
நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அங்கே அந்த நிமிஷத்துலேயே அந்த முருகப்பெருமான் வந்து நமக்கு நிறைவேற்றி வைக்கிறாருன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? ரொம்ப கண்ணீர் மல்க முருகப்பெருமானுக்கு நன்றி சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வர கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது மணி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா கூட அந்த பூ பார்த்தா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்.
பாருங்கள், அந்த பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக, கிட்டத்தட்ட நைட்டு பத்து மணிக்கு வராங்க, அப்பவும் அந்த பூ அந்த அளவுக்கு இருக்குன்னா முருகனுடைய அருளும் ஆசீர்வாதம் எவ்வளோ நிறைஞ்சிருக்கு பாருங்கள். அது மட்டும் இல்லை, அவங்களுடைய மகன் வந்து எவ்வளோ அழகான ஒரு டிராயிங் ஒன்று வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். கையில் வந்து வேலை வந்து அப்படியே தத்ரூபமாக பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி. இது எல்லாத்துக்கும் தான் அவங்களுக்கு சிறப்பான தரிசனம் வந்து முருகப்பெருமான் கொடுத்து அனுப்பிச்சிருக்காருன்னு நினைக்கிறேங்க.
உண்மையிலே திருச்செந்தூர் சக்கரவர்த்தி சக்கரவர்த்தி தான் இல்லைங்க. கேட்டதை கேட்ட வண்ணமே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் அப்படின்னா திருச்செந்தூர் சக்கரவர்த்தி தான் இல்லைங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. இன்னொரு ஒரு அம்மாவுக்கு நடந்த அற்புதமும் வந்து பார்த்துருவோம். இந்த அற்புதம் வந்து கிருஷ்ணவேணி அம்மாவுக்கு நடந்த அற்புதம். எல்லோரும் போலதான் என்னன்னா, நமக்கு வந்து திருச்செந்தூர் போகணும், அதாவது ஏதாவது ஒரு முருகர் கோயிலுக்கு போகணும் அப்படின்னா நமக்கு முன்கூட்டியே வந்து அவர் கனவு ரூபத்துல வந்து நம்மளுக்கு வந்து ஒரு அழைப்பு விடுப்பார். அதாவது கடல் கடல் சம்பந்தமான ஒரு கனவு வந்தால் கட்டாயமாக அது திருச்செந்தூர் முருகப்பெருமான் நம்மளை அழைக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். இல்லை மலை சம்பந்தமான ஒரு காட்சி நமக்கு கிடைக்குது அப்படின்னா நம்ம பழனி ஆண்டி நம்மளை அழைக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து அம்மாவுக்கு வந்து வந்து கடல் சம்பந்தமான ஒரு கனவாகவே தொடர்ந்து ரெண்டு மூணு நாட்களே இவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கு. இவங்களும் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு திருச்செந்தூருக்கு போய். அப்போ வந்து வீட்டில் ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலும் அவங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்க, பெரிய ஒரு பிரச்சனையிலும் அவங்க இருக்காங்க. சரி, இப்போ இந்த மாதிரி நேரத்தில் வந்து நம்ம கட்டாயமாக முருகப்பெருமானை போய் ஒரு தரிசனம் பண்ணிட்டு வருவோம், ஏதாவது ஒரு வாழ்க்கையில் நமக்கு ஒரு திருப்பத்தை தருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இவங்க அம்மா அப்பா இவங்க ரெண்டு பேரும் மட்டும் என்ன பண்ணுறாங்க, திருச்செந்தூர் கிளம்பி போயாச்சுங்க. மறுநாள் காலையில், அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு அவங்க கோவிலில் சாமி தரிசனம் பண்ணுற மாதிரி இவங்க அங்கே போயாச்சுங்க. காலையில் சாமி பக்கத்துக்கு கோயில் கிட்ட வராங்க. பெரிய மயில் நல்லா அப்படியே தோகையை விரிச்சு நடனம் ஆடுது. மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவும் சந்தோஷமா இருக்கு. அதுவும் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் காலையில முருகப்பெருமானை பார்க்கறதுக்கு முன்னாடி மயில் தரிசனம் ரொம்ப அழகா வந்து நடனம் ஆடுறத வந்து இவங்க கண்குளிர பார்த்துருக்காங்க.
அது பார்த்து முடிச்ச கையோட வந்து கடலில் நீராடிட்டு நாழிக்கிணறுல நீராடிட்டு அதுக்கப்புறம் வந்து விநாயகர் பெருமானை வந்து வழிபாடு செய்துட்டு அங்கே வந்து தேங்காவை வாங்கி தலையை சுற்றி உடைக்கிறது வந்து அங்கே ஒரு ஐதீகம் போல். அதனால இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அங்கே போயிருக்காங்க. இவங்க வந்து தேங்காய் வாங்கி உடைக்கணும்னு போய் நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து மூணு பசுமாடு வந்திருக்காங்க. எவ்வளோ அழகாக இவங்க இவங்க ரெண்டு பேரை வந்து இப்படி முட்டு தான் இப்படி முட்டி கடையை காமிக்குது, அப்படி தலையை காமிச்சு அதாவது அங்கேருந்து வாழைப்பழம் வாங்கி கொடுங்க அப்படின்னு வந்து அந்த பசுமாடு கேட்குதான். அதே சமயம் அங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் யாருக்கிட்டையும் அந்த பசுமாடு வந்து போகல. மூணு பசுமாடு வந்து எங்கள் ரெண்டு பேருமே முட்டிக்கிட்டு நிற்குது. எங்களுக்கு வந்து என்னடா இது பசுமாடு நம்மக்கிட்ட வந்து வாழைப்பழம் கேட்குது அப்படின்ற மாதிரி இப்படி முட்டிட்டு முட்டிட்டு நிற்குதான். சரின்னு இவங்க என்ன பண்ணுறாங்க, போய் ஆளுக்கு ரெண்டு பழம் வாங்கி கொடுத்துருக்காங்க. இன்னொரு தடவையும் முட்டிட்டு நிற்குதான். சரின்னு ரெண்டு மூணு தடவை என்ன பண்ணுறாங்க, வாங்கி கொடுத்துட்டு விநாயகர் பெருமானை நல்லா தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, முருகப்பெருமானை பார்க்கலான்னு கிளம்புறாங்க. அப்போ அந்த நேரத்தில் திரும்ப ஒரு மயில் வந்து நடனம் ஆடி இருக்கு. இங்கே பாருங்க மயில் நடனம் ஆடுது வந்து பாருங்க பாருங்க அப்படின்றாங்க பாருங்க. இவரு இப்படி மயிலை பார்த்துட்டே வந்ததுல கீழே நல்லா இடிச்சிட்டார். கால் பெருவிரலை வந்து நல்லா இடிச்சிட்டு ரத்தமா போகுது. மண்ணெல்லாம் வச்சு வச்சு அழுத்தி பார்க்குறாரு, சரியாகவே இல்லை. அப்புறம் பிள்ளையார் கோவிலை கொடுத்து விபூதி எடுத்து ஃபுல்லாக அப்படியே காலில் வச்சு அழுத்துறாரு. அப்போதான் ரத்தம் வந்து கம்மியாகுது. என்னடா இது சாமியை பார்க்கணும்னு போகிற நேரத்துக்கு காலில் வந்து இப்படி அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லி காலில் வந்து விபூதி வச்சு நல்லா அழுத்திட்டு அதுக்கப்புறமா இவங்க சா சாமியை பார்க்கணும்னு சொல்லி வரிசையில் நிற்கிறாங்க. இவங்களும் ரொம்ப நேரம் வரிசையில் நிற்கல, கடகடன்னு சாமியை பார்க்க கிட்ட போயாச்சுங்க. போனதோ ரொம்ப சந்தோஷம். முருகப்பெருமானை நல்லா மனதார வழிபாடு செய்துட்டு எவ்வளோ பிரச்சனைகள் நடுவில் நாங்கள் வந்து உன்னை பார்க்க வந்திருக்கோம் முருகா, கட்டாயமாக எங்களுக்கு உன்னோட அருளும் ஆசீர்வாதமும் வேணும், எங்களோட பிரச்சனையும் தீர்த்து வை முருகா அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கிட்டு இவங்க வெளியே வராங்க. வள்ளி அம்மா கிட்ட வரப்போ ஒரு நிறைய கூட்டமாக இருக்காங்க, தூரம் ஓரமாக நிற்கிறாங்க. அங்கே இருக்கிற ஐயர்ல, அம்மா உன்னதாம்மா, வா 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 முன்னாடி வா முன்னாடி வான்னு கூப்பிட்றாராம். இவங்க சுத்த மொத்தம் பார்த்துட்டு யாரை யாருன்னு, அம்மா உன்னதாம்மா கூப்பிட்ற நீ வாமான்னு கூப்பிட்டு வள்ளியம்மா பக்கத்தில் நிற்க வச்சாராம். ஆனால் ஏன் அவர் அப்படி நிற்க வச்சாரு என்னன்னு ஒன்றுமே உங்களுக்கு புரியவே இல்லை. எல்லாருமே இவங்க என்ன ஒரு வேளை விஐபியாக இருப்பாங்களோ அதனால தான் கூப்பிட்றாரோ அப்படின்லாம் கூட மற்றவங்க நினச்சிருக்காங்க. ஆனால் ஏன் அங்கே என்ன நடந்ததுன்னே எங்களுக்கு ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் நான் அம்மா கேட்கும்போது சொன்னாங்க, அவங்க எப்போவுமே எந்த ஒரு கோயிலுக்கு போகிறது எதுவாக இருந்தாலும் விநாயகர் பெருமான வழிபாடு நம்ம செய்துட்டு தான் நம்ம போவோம். அங்கே அடிபட்டு அந்த இடத்துல வந்து என்ன பண்ணியுமே ரத்தம் நிற்கல, விநாயகர் பெருமானோட விபூதி வைக்கும்போது தான் அங்கே வந்து அந்த ரத்தமானதே நிற்குது. அவரோட அருள் இருந்துட்டாலே எப்பேற்பட்ட பிரச்சனையுமே நம்ம கடந்து வந்துடலான்றதுக்கு ஒரு சாட்சி. அது அதே சமயம் வந்து முருகப்பெருமானோட வழிபாட்டு முறையில் நம்ம வள்ளியம்மா இல்லாமல் எந்த வழிபாட்டு முறையும் நமக்கு பூர்த்தியாகாது. அம்மாவோட கருணைக்கு அளவே கிடையாது. நீங்கள் திருப்புகழையும் கந்தர் அலங்காரம் கந்தர் அனுபூதின்னு இதெல்லாம் படிச்சீங்கன்னா வள்ளி அம்மாவை முருகப்பெருமானுக்கு அவ்வளோ பிடிக்குமா. முருகப்பெருமான் வள்ளியம்மா மீது அப்படி அளவு கடந்த ஒரு அன்பையும் வந்து அவர் வச்சிருக்காரு. அது அதே சமயம் வந்து அம்மாவோட அருள் நமக்கு கிடைச்சாலே முருகனோட அருள் நமக்கு கிடைச்ச மாதிரி தான். இவங்க ஐயனிடம் வந்து குறையா கொட்டினாங்கல்ல, அதனாலதான் வள்ளியம்மா வந்து இங்க வா நான் இருக்கிறேன் நீ ஏன் கவலைப்படுறேன்ற மாதிரி அழைச்சி அவங்களுக்கு வந்து ஆரத்தி இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் கொடுத்து அங்கேருந்து இவங்க ரொம்ப நிறைவோட அந்த திருச்செந்தூர் மண்ணிலேருந்து இவங்க வந்திருக்காங்க. ஏதோ ஒரு தேடி தான் நம்ம வந்து ஐயனை பார்க்கணும்னு போகிறோம். நிச்சயமாக நம்மளுடைய வேண்டுதலே அவர் கட்டாயமாக நிறைவேற்றி வைப்பார். ஏன்னா கடவுள் வழிபாட்டில் நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தாலே போதுமானது. நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சிடலாம். இது போன்று பல பேரோட அனுபவங்கள் வந்து திருச்செந்தூர் போகிறதும் பழனிக்கு போகிறதும் மருதமலைக்கு போகிறதுமே அப்படின்னு சொல்லி சொல்கிறதும் ஒவ்வொருத்தவங்க தான் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறத நம்ம வந்து கண் கூட பார்க்க முடியுது. ஒவ்வொருத்தவங்களோட அனுபவத்தை கேட்கும்போதும் வந்து நமக்குள்ள உள்ள வந்து ஒரு பேரானந்தமும் பரவசமும் வர்றது வந்து எனக்கே அப்படி இருக்கணும்போது கேட்குற உங்களுக்கும் அப்படி இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. முருகப்பெருமானோட அற்புதங்கள் கேட்க கேட்க பேரின்பமும் அதோட நமக்கு புண்ணியமும் வந்து சேரும். இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கட்டாயமாக லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளை இல்லை திங்கக்கிழமை அற்புதமான ஒரு வீடியோ பதிவோடு வந்து சேர்றேன். எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு கேள்விக்கு பதிலோட வந்து திங்கக்கிழமை பதிவானதை நான் கொடுக்க வரேன். சரி, வேல் வேல் வெற்றி வேல் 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 வெற்றி வேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.